இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல் பிஸி ஒர்க்காக ஓடிட்டு இருக்கு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட் அரைக்கிறதுக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நேந்திரம் பழம் வந்து நேந்திரம் காய் 50 கிலோ காய் வந்து எடுத்து சீவி எடுத்து வச்சிருக்கோம். இங்கே ஒரு ட்ரேல இருக்குது, இங்கே ஒரு ட்ரே, இங்கே ஒரு ட்ரே, ஃபுல்லாக 3 ட்ரேலையும் எடுத்து நம்ம சீவி எடுத்து வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா காயறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாளாவது ஆகும். நல்லா வெயில வச்சு காய வச்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ நாள் ஆகும். இப்போ வந்து இதை நான் அரைக்க போகிறேன். வாடாடி புரியுங்களா? யாராவது வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்துடும். இதை வந்து நம்ம ஒரு 5 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு பவுடராக வந்துடும். நேந்திரம் பனானா பவுடராக வரும். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு 8 மாதம் குழந்தையிலேருந்து நம்ம எல்லாருக்குமே நம்ம இதை கொடுக்கலாம். 2 ஸ்பூன் பொடி எடுத்துட்டு அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கலந்துட்டு லம்ஸ் எல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கூழ் மாதிரி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா உடம்பு ஸ்ட்ராங் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. ஓகேடா, பேச முடியலடா, மூச்சு வைக்கிறதா. இதையும் அப்படியே எடுத்து விட்டுடா. அங்கே அதெல்லாம் எடுத்துட்டுல அவ்வளோதான்.